குலதெய்வம் உங்கள் வீட்டினுள் வர இந்த பொருளை வீட்டினுள் வையுங்கள். கந்த கடவுளுக்கு பற்றி அனைவரும் தெரிந்த விஷயம். அவருக்கு பிடித்த ஒரு பொருள் அப்படின்னா அது மயில். இந்த மயில் இறகினை நாம் எப்போது வீட்டில் வைக்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நாள் அப்படின்னா அவருக்கு விரதம் இருந்து தீபம் ஏற்றி நைவேத்தியம் படைத்து வழிபட்டு நம்முடைய வாழ்க்கையில் இருள் அகற்றி ஒளிமயமாக மாற்றிக்கொள்ள இறைவனை ஒளியாய் வணங்கும் நன்னாள் அப்படின்னா அது முருகனுக்கு உகந்த நாளில் இதெல்லாம் பண்ணலாம். முருகனுக்கு நீங்கள் அவருக்கு பிடித்த இந்த பொருளை உங்கள் வீட்டில் கொண்டு வந்து வைத்தால் உங்களுக்கு அத்தனை நன்மைகளும் கிடைக்கும். அது என்னவென்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். முருகப்பெருமானை வர்ணிக்கும் போதே சொல்லும் வார்த்தை மேலும் மயிலும் துணை என்றுதான். முருகன் என்றாலே மேலும் மயிலும் இல்லாமல் இல்லை. இந்த மயிலிறகுதான் இன்று நாம் எப்படி எங்கு என்ற நாளில் வாங்க வேண்டும், வைக்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். மயிலிறகிற்கு அத்தனை விசேஷங்கள் உண்டு. இந்த மயிலிறகு ஒரு வீட்டிற்குள் நுழைந்தால் அந்த வீட்டில் இருக்கும் அத்தனை தீய சக்தியும் வெளியேறி போய்விடும். மயிலிறகிற்கு அத்தனை நேர்மறை ஆற்றல் உண்டு. சிறிது காலங்களுக்கு முன் பார்த்தோமானால் இந்த மயிலிறகை பல முறைகளில் பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள். இன்றும் தர்காக்களில் உடல்நிலை முடியாதவர்கள் சென்றால் மந்திரிக்க பயன்படுத்துவது இந்த மயிலிறகு தான். அதேபோல் சாம்பிராணி தூபம் போடுறவங்களை பார்த்தாலும் தெரியும், அவர்களும் இந்த மயிலிறகை வைத்து தான் போடுவார்கள். இந்த மயிலிறகிற்கு எதிர்மறை ஆற்றலை வெளியில் தள்ளி நேர்மறை ஆற்றலை உள்ளுக்குள் கொண்டு வரும் சக்தி அதிகம் உண்டு. அது மட்டுமின்றி இது அதிர்ஷ்டம் நிறைந்த பொருளும் கூட. உங்கள் வீட்டில் அதிர்ஷ்டத்திற்காக என்னென்ன பொருட்களை எல்லாம் வாங்கி வைத்திருந்தாலும் இந்த ஒரு மயிலிறகிற்கு இருக்கும் பலன் மற்றவைகளை விட அதிகம்தான். இந்த இறகு இருக்கும் இடத்தில் முருகரும் கிருஷ்ணரும் சேர்ந்தே நிரந்தரமாக உடனிருப்பார்கள் என்றும் ஒரு ஐதீகம் உண்டு.
அதேபோல் மயிலிறகு நம்முடைய மனச்சோர்வை நீக்கி புத்துணர்ச்சியை கொடுக்கும். அதிகமான மன அழுத்தத்தில் இருக்கும்போது இந்த மயிலிறகை பார்த்தால் அதில் இருக்கும் வண்ணங்கள் நமது மனதை தெளிவடைய செய்து நல்ல ஒரு மனநிலையை கொடுக்கும். இப்படி மயிலிறகின் பலன்களை சொல்லிக்கொண்டே செல்லலாம். ஆனால் இப்பொழுது இந்த மயிலிறகை நம் வீட்டில் வைத்தால் வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல், ஏன் தெய்வம் வீட்டிற்குள் வராம விடாமல் கட்டி இருந்தால் கூட அதையும் இந்த மயிலிறகு உடைத்து தெய்வ சக்தி நம் வீட்டிற்குள் கொண்டு வரும் மாபெரும் சக்தி உடையது. இந்த மயிலிறகை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் தெரியுமா? மயிலிறகை வாங்கி அதை வேல் போல முக்கோணமாக செய்து கொள்ள வேண்டும். அதாவது இதன் இறகுக்கு கீழே கொஞ்சம் நறுக்கி எடுத்து விட்டால் அது அழகாக வேல் வடிவில் உங்களுக்கு கிடைத்துவிடும். இது போல 3 மயிலிறகு எடுத்துக்கொள்ளுங்கள். இது அனைத்து நாட்டு மருந்து கடைகளிலையும் கிடைக்கும். ஒரு கண்ணாடி குடுவை அல்லது கண்ணாடி டம்ளரை எடுத்து அதில் மஞ்சள் கலந்த தண்ணீரை ஊற்றி அந்த மஞ்சள் கலந்த தண்ணீரில் இந்த 3 மயிலிறகு கொத்துக்களை வைத்து உங்கள் வீட்டு வரவேற்பறையில் வைத்துவிட்டால் உங்கள் வீட்டில் எப்பொழுதும் ஒரு நேர்மறையாற்றல் இருந்து கொண்டே இருக்கும். வீட்டிலும் உங்களை சுற்றி இருக்கும் எதிர்மறை எண்ணங்கள், தீய சக்திகள், உங்களுக்கு வேண்டாதவர்கள் ஏதேனும் வேண்டாத விஷயங்களை செய்திருந்தாலும், உங்கள் குலதெய்வம் வீட்டுக்கு வெளியே இருந்தாலும், இப்படி உங்களுக்கு எந்த துன்பம் இருந்தாலும் இந்த மயிலிறகு உங்கள் வீட்டிற்குள் வந்ததும் துன்பங்கள் அனைத்தும் வீட்டை விட்டு வெளியேறிவிடும். இந்த மயிலிறகை இந்த நாளில்தான் வாங்கி வைக்க வேண்டும் என்றெல்லாம் கிடையாது. இருந்தாலும் விசேஷ முருகனுக்கு உகந்த நாட்களில், விசேஷமுள்ள நாட்களில் வாங்கினால் துன்பங்கள் துயரங்கள் இந்த நாளுடன் முடிய நீங்களும் இந்த மயிலிறகை உங்கள் வீட்டில் வாங்கி வைத்து பலனடையுங்கள். நன்றி.